வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் ஒரு வீட்டுக்கு தாலி பிரித்து போகிற ஃபங்க்ஷன் இருக்குது, போயிட்டு வரலாம். வாங்க வீடியோ. போய்கிட்டு இருக்கோம்.
வச்சுட்டீங்களா? வாங்க.
அவருக்கு அந்த பையனுக்கு வைக்கலையே.
நம்ம முன்னாடி வச்சுட்டாங்கல்ல.
வேணாம் இல்லையா? எடு. இதுகளும் எடு, ஃப்ரூட்ஸ்லாம் எடு. ம். ம். வச்சு கொடுத்துட்டு வரேன். அந்த தம்பிக்கு பதிலாக உட்காந்துருக்காப்ல.
இருங்கப்பா, நாங்கெல்லாம்
உங்களே எடுக்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம். சகாயநீரல்லவோ இக்காலம் துணை அவர்க்கு. அவர்களில் விதைக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வயல்களின் கனிகள் திராட்சை கொடியை போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியில் சுத்த ஒலிவ கன்றுகள் போல் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் சீயோனில் இருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். நீ உன் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு பிள்ளைகளையும் எருசலேமுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய்.
ஸ்தோத்திரம். நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த வேத வசனத்தின்படி பிள்ளைகளை கர்த்தர் ஆண்டவரே நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தங்கும் காலத்திலே தன் தன் விதையை தந்து இலவசத்தை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுநாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இது என்ன பூ?
அது காட்டுக்குள்ள இருக்கு முள்ளுவேலி.
அதான் முள்வேலி. இதில் ஒரு இது வந்து மருத்துவ குணம் உள்ள பூ. இந்த பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் ஒரு மருத்துவ குணம்.
ஒரேடியா போயிட போறோம். நீங்க வாங்க, வாங்க. விஷ செடி ஆண்டி.
சும்மா கொஞ்சம் ஸ்லோ பண்ணி நின்று. அந்த இருக்கு பாரு. பக்கத்துல போ.
பக்கத்துல போ, அதான் பக்கத்துல.
ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன பழம்னு உங்களுக்கு தெரியுதா?
என்ன பழம்?
என்ன பழம் அதை பாருங்க. தெரியுமா?
இது எடு.
அது என்ன காயின்னு உங்களுக்கு தெரியுதா? இது என்ன காயின்னு நீங்கள் பார்த்து கமெண்ட் பண்ணுங்க.
மட்டும் கொடுத்துட்டா சாப்பிடணும்.
வாரம் யாரும் தெரியாது. நல்லபடியாக தாலி பிரிக்கிற போகிற ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you. அவங்க தான் டிரைவர்.
தம்பி குண்டா.
இதெல்லாம் போடாத.
போட மாட்டேன்.